ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலி ரூமர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆக்டர் பிருத்விராஜ் அவர்கள் நம்ம கண்ணானே கண்ணே சீரியல் மூலமாக ரொம்ப பாப்புலர் ஆனாங்க. நிறைய மூவிஸ்மே இப்போ வந்து கரண்ட்டாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஷீதல் அப்படின்றவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. ஸோ சூன் வந்து மேரேஜ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு 2 இயர்ஸ் பேக் இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருந்தாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. அந்த விஷயம் வந்து அந்த டைம்ல அவ்வளோ பெரிய வைரல் ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அதை தொடர்ந்து கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடியே வந்து ஷீதல் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஒரு ஸ்டோரி மூலமா, நாங்கள் வந்து பிரிஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஈவன் அதை வந்து பிருத்விராஜ் அவர்களுமே சில இன்டர்வியூல கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி. இப்போ ஆக்ட்ரஸ் ஷீதல் இருக்காங்க இல்லையா, ஆக்சுவலாக அவங்க ஆக்ட்ரஸ் கிடையாது, ஜிம்ல ட்ரெயினராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்க ஜிம்ல இருந்து தான் நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு நேற்றுக்கு ENGAGEMENT முடிஞ்சிருக்கு, அதுக்காக விஷஸ்லாம் குவிஞ்சிட்டு இருக்கு. அந்த பர்சன் இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஃபேஸ் கிடையாது. பட் அவங்களுக்கு ENGAGEMENT முடிஞ்சிருச்சு அப்படின்ற விஷயத்த அவங்களே இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் சூன் மேரேஜ்மே ஆக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இது வந்து ஒரு ரூமர்ஸ்க்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக அவங்களுடைய ENGAGEMENT முடிஞ்சிருச்சு, இனிமே வந்து அந்த மாதிரி யாருமே பேச மாட்டாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.